நம்ம மனசு அமைதியா இல்லை அப்படின்னா எந்த இடத்துக்கு வந்தா அது அமைதியா இருக்குன்றதை நம்ம கண்டுபிடிக்கணும். ஒவ்வொருத்தங்களுக்கும் ஒரு ஒரு இடம் இருக்கு. சில பேருக்கு இந்த மாதிரி பீச்சில் வந்தா அமைதி கிடைக்கும். ஏன்னா இந்த அலை ஓசையிலேயே மனசுல இருக்க எல்லா கவலைகள், டிப்ரெஷன், இரிட்டேஷன் எல்லாம் வாஷ் அவுட் ஆயிடும். சில பேருக்கு பாட்டு கேட்கறது, சில பேருக்கு டான்ஸ் ஆடுறது, சில பேருக்கு குழந்தைங்களோட விளையாடுறதுன்னு சொல்லி நம்ம ஒவ்வொருத்தரும் ஏதாவது ஒரு விதத்துல மனசு அமைதியா இருக்கிறது எப்படி அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு அதை தினம் தினம் ப்ராக்டிஸ் பண்ணணும். நீங்க மனசு அமைதியா வச்சுக்க என்ன ப்ராக்டிஸ் பண்றீங்க? காமெண்ட் பண்ணுங்க.